கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ, கண் வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா, பல் சுவையும் சொல்லுதம்மா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, மலர்கள் நனைந்தன பனியாலே, என் மனதும் குளிர்ந்தது நிலவாலே, பொழுதும் விடிந்தது கதிராலே, சுகம் பொங்கி எழுந்தது நினைவாலே. ராகம் ஜீவனாகும் நெஞ்சினோசை தாளமாகும், கீதம் வான போகும் வந்த மேகம் பாலமாகும், தேவி எந்தன் பாடல் கண்டு மார்பில் நின்று ஆடும்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். திரை இசை பாடல்களில் அமைந்த கர்நாடக இசை ராகங்கள் குறித்த அற்புதமான விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துட்டு இருக்காரு டாக்டர் நாராயணன் சார். இன்னைக்கு அவர் நமக்காக மோகன ராகத்தில் இடம்பெற்ற பாடல்களை தான் பாடி நம்ம எல்லாரையும் மெய்மறக்க செய்ய போறாரு. வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள் பயணிப்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சரண்யா மேடம்.
வணக்கம் டாக்டர். தில்லை அம்பல நடராஜா, அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா?
சூப்பர். நீங்க ஆரம்பிங்க, உங்களுக்கு வார்த்தைகள் தரணும், ஜாயின் பண்ணிக்கிறேன்.
Yes doctor.
Thillai அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தானவா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. சரணத்தையும் பாடிடுவோம். எங்கும் இன்பம் விளங்கவே எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதே, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, செழுமை நாதனே பரமேசா, செழுமை நாதனே பரமேசா. சம்போ
எவ்வளோ அழகு டாக்டர், பேருக்கு ஏத்த மாதிரி மோகனமா இருக்கு இல்லையா இந்த ராகம்?
மோகனமா, நான் தான் சொன்னேனே, மோகனமான மோகனம் அப்படின்னு.
Yes doctor. Doctor, அதே மாதிரி இந்த மோகன ராகத்துல வந்து அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்ச என்னாமல அண்ணன் தண்ணி உண்ணாமல ஏங்குற.
அப்சல்யூட்லி, அது மோகன ஸ்கேல்லாம் ரொம்ப அழகாக தேவா சார் பண்ணியிருப்பாரு. எனக்கு பிடிச்ச பாடல், அதுவும் வரப்போகிறோம் நம்ம.
Yes doctor.
இப்போ இந்த பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நிலவும் மலரும் பாடுது, என் நினைவில் தென்றல் வீசுது, நிலை மயங்கி மயங்கி காதலினால் ஜாடை பேசுது.
மீண்டும் ஒருமுறை.
ஆமா, நிலவும் மலரும் பாடுது, என் நினைவில் தென்றல் வீசுது, நிலை மயங்கி மயங்கி காதலினால் ஜாடை பேசுது, காதலினால் ஜாடை பேசுது. என்ன ஒரு அழகா ஹேமராஜா சார் கம்போசிஷன்.
ஆமா.
அடுத்த ஒரு பாடல் கேவிஎம் ஐயா கம்போசிஷனில். மலர்கள் நனைந்தன பனியாலே, என் மனதும் குளிர்ந்தது நிலவாலே. என்ன மாதிரி சுசீலாம்மா பாடியிருப்பாங்க சார், என்ன ஒரு தெய்வீக குரல், என்ன எக்ஸ்பிரஷன். அந்த சங்கதி ஒன்று இருக்குது, அதை பாடி காமிக்க ட்ரை பண்ணுறேன். மலர்கள் நனைந்தன பனியாலே, என் மனதும் குளிர்ந்தது நிலவாலே, பொழுதும் விடிந்தது கதிராலே. இந்த சங்கதியை தான் சொன்னேன். பொழுதும் விடிந்தது கதிராலே, பொழுதும் விடிந்தது கதிராலே, சுகம் பொங்கி எழுந்தது நினைவாலே, பொழுதும் விடிந்தது கதிராலே, சுகம் பொங்கி எழுந்தது நினைவாலே, மலர்கள் நனைந்தன பனியாலே, என் மனதும் குளிர்ந்தது நிலவாலே.
அப்படியே எங்க இருக்கோம் என்ன பண்றோங்கிறதே மறந்து போயிடுறது டாக்டர். இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு.
சங்கதி மாத்திரம் சுசீலா அம்மா மாதிரி இந்த பாடலை உலகத்திலேயே யாரும் அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே வந்து தேனினும் இனிய குரல் சுசிலாம்மா. அப்படியே அந்த சங்கதிகள் அப்படியே ஸ்பஷ்டமாக உட்காரும். அப்படியே எல்லாம் எனக்கு என்ன இன்னமும் ஒரு டவுட்னா, ஒரே டேக்கில் அப்போ அந்த பஞ்ச் சிஸ்டம்லாம் இல்லாமல் எப்படி இவங்க வந்து அதை மியூசிக் டைரக்டர் வந்து கேவிஎம் ஐயாலாம் பெரிய லெஜண்ட், அவங்க எதிர்பார்க்குற அந்த பாவம் அந்த எக்ஸ்பிரஷன் சங்கதிகள் வந்து விழணும், அது வரைக்கும் விட மாட்டாங்க அவங்க.
ஆமா
எம்எஸ் விஸ்வநாதன் சார் இவங்கெல்லாம் விட மாட்டாங்க. எப்படி வந்து ஒரே டேக்கில் இவங்கெல்லாம் ஓகே பண்ணாங்க? Great musicians, great legends, legendary singers.
ஆமா, நிஜமா நிஜமா
அதில் இந்த சங்கதி தான் ரொம்ப நான் வந்து அதை ரொம்ப ரசித்து ரசித்து ஒரு 10 தடவை நேற்று ப்ராக்டிஸ் பண்ணேன். 10 தடவை ப்ராக்டிஸ் பண்ணி அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரல.
டாக்டர், எக்ஸலண்டா இருக்கு டாக்டர்.
அதுதான் இருக்கு.
கட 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 அந்த ஸ்வரம் வரும்போது ஆமா,
அவங்க என்ன ரொம்ப அழகாக அப்படியே வந்து கோடு போட்ட மாதிரி பாடியிருப்பாங்க. அப்படியே அந்த
அந்த லைனோட மர்ஜ் ஆகி போகும் அப்படியே.
லைனோட மெர்ஜாகி அப்படியே அப்படியே பெண்ணியம் பெண்ணியம் கலந்த ஒரு வாய்ஸ் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
நான் சொல்கிறது அப்படி ஒரு நளினம் சுசிலாமா வாய்ஸ். என்ன தெய்வீகம், நளினம், இனிமை மூணு சேர்ந்தது சுசிலாமா வாய்ஸ். இதில் பொழுதும் விடிந்தது கதிராலே,
ஆஹா,
பொழுதும் விடிந்தது கதிராலே, சுகம் பொங்கி எழுந்தது நினைவாலே.
என்ன அழகு இல்லை டாக்டர் இதெல்லாம்.
அடுத்தது வந்தோன்னா
ஆ
இந்த பாடல் எல்லாருக்கும் தெரியும். ராஜா சாரோட அருமையான கம்போசிஷன். மோகன் அப்படியே நிரம்பி வழியும் இந்த பாட்டில். என்னுடைய all time favourite.
Yes doctor.
மேள முழங்கிட தோரணமாடிட காலமும் வந்ததம்மா, நேரமும் வந்ததம்மா, பார்வையின் ஜாடையில் தோன்றிடும் ஆசையில் பாடிடும் எண்ணங்களே இந்த பாவையின் உள்ளத்திலே, பூவிதழ் தேன் குலுங்க சிந்தும் புன்னகை நான் மயங்க, ஆயிரம் காலமும் நான் உந்தன் மார்பினில் சாய்ந்திருப்பேன் வாழ்ந்திருப்பேன். கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ, கண் வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா, பல் சுவையும் சொல்லுதம்மா. என்ன ஒரு மெலடி பாருங்க.
ஆஹா ஆஹா,
இதெல்லாம் எந்த விதமான இசை கருவிகளும் இல்லாமல் அந்த குரலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கம்போஸ் பண்ண பாடல்கள். அதெல்லாம் இசை கருவிகளே இல்லாமல் நம்ம ட்ராவல் பண்ணலாம் அதில்.
நிச்சயமா டாக்டர். ஆமா,
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வெறும் பாட்டு தான் பாடுறோம், இசை கருவிகளே இல்லாமல் அந்த அந்த மெலடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மெலடியில் அவ்வளோ ஜீவன், அவ்வளோ ஒரு உயிர் இருக்குது.
எஸ் டாக்டர், எஸ் டாக்டர், நிச்சயமா அவ்வளோ அழகு டாக்டர்.
என்ன ஒரு ட்ராவலிங் பாருங்கள்.
அதே மாதிரி இந்த ஒரு ராகம் பாடல், அந்த பாட்டு டாக்டர் எங்களுக்காக டாக்டர்.
பியூட்டிஃபுல் சாங். என்ன பாடல். ஷியோர்.
ஆ
எனக்கு பிடிச்ச பாடல். ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ மனதோடு ஊஞ்சலாடுதோ, ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ மனதோடு ஊஞ்சலாடுதோ, தினம் உறங்காமல் வாடுதே சுகம் உறவாடத் தேடுதே, ஓ நெஞ்சமே ஓராயிரம் சுகம் இது ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ மனதோடு ஊஞ்சலாடுதோ. இது ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஃபெதர் டச் எக்ஸ்பிரஷனோட ஒரு கம்போசிஷன் அது.
Yes doctor.
மோகனமே இவ்வளவு ஜென்டலாக யாரும் அப்படி அழகாக வந்து மயிலிறகால வருடுற மாதிரியான ஒரு கம்போசிஷன் அது.
Yes doctor. மீண்டும் ஒரு முறை மோகன ஸ்வரங்கள் டாக்டர்.
சரிக பதா சதா பகரி சரிக பத சதா பகாரி ச ச சரி ரி க ப ப த த ச ச ச த த ப ப க க ரி ரி ச சரி க ப த ச த ப க ரி ச ரி க ப த ச த ப க ரி ச க ப த ச த ப க ரி ச ப த ச த ச ப த க ப ரி க ச ச ரி ரி க க ப ப த த ச ச த த ப ப க க ரி ரி த சா.
Excellent doctor. அதே மாதிரி ரஹ்மான் சாருடைய கம்போசிஷன்ல போராளே பொண்ணு தாயே போல போல வென்று கண்ணீர் விட்டு தண்ணீரொஞ்சூரம் தந்த மண்ண விட்டு பால் பீச்சும் மாட்டு விட்டு பஞ்சாரத்து கோழிய விட்டு போராளே பொட்ட புள்ள ஊற விட்டு.
ஆ பொண்ணு தாயி. அந்த இடத்துல ஒரு ரொம்ப ஒரு ஃப்ளேவர் மாற்றிருப்பார்.
அந்த இடம் மாத்திருப்பாரு.
ரொம்ப Extraordinary composition. இது மோகனத்தை ரொம்ப அழகாக அதில் பண்ணியிருப்பார்.
ஆமா, எக்ஸலண்ட் டாக்டர்.
Beautiful.
ஆமா Doctor.
It's one of the iconic songs in மோகனம்.
அதுவும் ஸ்வர்ணலதா அம்மா வாய்ஸ்ல சான்ஸே இல்லை.
ஐயோ ரொம்ப அழகாக, என்னோட one of my favourite singers Swarnalatha அம்மா, ரொம்ப அழகாக.
Yes doctor, yes doctor.
அதே மாதிரி இந்த பாட்டு நான் சரணத்தில் ஆரம்பிக்கிறேன். ராகம் ஜீவனாகும் நெஞ்சின் ஓசை தாளமாகும். தெரியுமா என்ன பாட்டு?
பூவில் வந்து பூவை கண்டு பூவும் கண்கள் மூடும்.
வண்டு வண்டு ஓடும். அது அந்த தானத்தை மைண்டில் வச்சு ராஜா சார் கம்போஸ் பண்ணியிருப்பார். ராகம் ஜீவனாகும் நெஞ்சின் ஓசை தாளமாகும், கீதம் வான போகும் வந்த மேகம் பாலமாகும், தேவி எந்தன் பாடல் கண்டு மார்பில் நின்று ஆடும், நாதம் ஒன்று போதும் எந்த ஆயுள் கோடி மாதம், தீயில் நின்ற போதும் அந்த தீயே வெந்து போகும், நானே நாதம் தனம் தனம் தம் தம் தனம் தம் தம் தனம் தம் தம் தனம் தம் நம் தம் தம் தனம் தம் தம் தனம் தம் தம் தனம் தம். பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும், பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். ஒரு composition.
Excellent doctor, excellent. மீண்டும் நான் சொல்றது இதுதான் டாக்டர், மோகனம் அப்படிங்கிற ராகமே வந்து அழகான ஒரு மோகனமான ராகம். ஒரு எபிசோட்ல நிச்சயமா நம்ம அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கவே முடியாது. அடுத்த எபிசோட்லயும் இன்னும் நிறைய பாடல்கள் மோகன ராகத்தில் இடம்பெற்ற தெவிட்டாத பாடல்கள் நீங்க எங்களுக்காக பாடி காமிக்கணும் டாக்டர்.
கண்டிப்பா.
Thank you, thank you very much. நேர்களே, மீண்டும் அடுத்த எபிசோட்லயும் மோகன ராகத்தின் அழகு தொடரும். இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.